parpompadipom. Aathichudi எழுதியவர் ஔவையார். அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய விரும்பு.
ஆறுவது சினம்.
ஆறுவது சினம்.
இயல்வது கரவேல்.
இயல்வது கரவேல்.
ஈவது விலகேல்.
ஈவது விலகேல்.
உடையது விளம்பேல்.
உடையது விளம்பேல்.
ஊக்கமது கைவிடேல்.
ஊக்கமது கைவிடேல்.
என் எழுத்து இகலேல்.
என் எழுத்து இகலேல்.
ஏற்பது இகழ்ச்சி.
ஏற்பது இகழ்ச்சி.
ஐயம் விட்டு உண்.
ஐயம் விட்டு உண்.
ஒப்புரவு ஒழுகு.
ஒப்புரவு ஒழுகு.
ஓதுவது ஒழியேல்.
ஓதுவது ஒழியேல்.
ஔவியம் பேசேல்.
ஔவியம் பேசேல்.
அக்கம் சுருக்கேல்.
அக்கம் சுருக்கேல்.
கடிவது மற.
கடிவது மற.
காப்பது விரதம்.
காப்பது விரதம்.
கிழமைப்பட வாழ்.
கிழமைப்பட வாழ்.
கீழ்மை அகற்று.
கீழ்மை அகற்று.
குணமது கைவிடேல்.
குணமது கைவிடேல்.
கூடிப் பிரியேல்.
கூடிப் பிரியேல்.
கெடுப்பது ஒழி.
கெடுப்பது ஒழி.
கேள்வி முயல்.
கேள்வி முயல்.
கைவினை கரவேல்.
கைவினை கரவேல்.
கொள்ளை விரும்பேல்.
கொள்ளை விரும்பேல்.
கோதாட்டு ஒழி.
கோதாட்டு ஒழி.
கௌவை அகற்று.
கௌவை அகற்று.
வைகறை துயில் எழு.
வைகறை துயில் எழு.
பெரியோரைத் துணைக்கொள்.
பெரியோரைத் துணைக்கொள்.
கேள்வி முயல்.
கேள்வி முயல்.
இளமையில் கல்.
இளமையில் கல்.
வித்தை விரும்பு.
வித்தை விரும்பு.
நன்மை கடைப்பிடி.
நன்மை கடைப்பிடி.
நீர் விளையாடேல்.
நீர் விளையாடேல்.
நூல் பல கல்.
நூல் பல கல்.
நேர்பட ஒழுகு.
நேர்பட ஒழுகு.
நோயினுக்கு இடம் கொடேல்.
நோயினுக்கு இடம் கொடேல்.
கொன்றை வேந்தன். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அம்மாவும் அப்பாவும் நம் கண்முன்னே தோன்றும் தெய்வங்கள்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு. குறையாத ஆர்வமே முன்னேற்றம் தரும்.
ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு.
எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். கணக்கும் மொழியும் நமது கண்கள் போன்றவை.
எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும்.
கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. நம்மக்கிட்ட இருக்க எல்லா பொருள்களையும் விட கல்வியே ஒரு உண்மையான செல்வம்.
கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி.
தீரா கோபம் போராய் முடியும். கோபம் சிக்கல்ல தான் முடியும்.
தீரா கோபம் போராய் முடியும்.
நல்லிணக்கம் அல்லாது அல்லல் படுத்தும். நல்ல இணக்கம் இல்லாத ஒரு நட்பு துன்பம் தரும்.
நல்லிணக்கம் அல்லாது அல்லல் படுத்தும்.
நுண்ணிய கருமம் எண்ணிய துணி. ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் அதை நல்லா சிந்தித்து அதுக்கப்புறம் அதை செய்யணும்.
நுண்ணிய கருமம் எண்ணிய துணி.
பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர். தீமை தரும் எல்லாவற்றையும் தவிர்க்க வேண்டும்.
பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர்.
மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். அமிர்தமே கிடைச்சாலும் நம்ம அதை பகிர்ந்து உண்ணணும்.
மருந்தே ஆயினும் விருந்தோடு உண்.
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நம்ம நல்லது செஞ்சோன்னா நல்லது நடக்கும். நம்ம கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும். செயலுக்கு ஏற்பவே அதோட விளைவுகளும் இருக்கும்.
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.